வணக்கம் தமிழ் நண்பர்களே, நமஸ்தே தமிழ் தோஸ்தோ, welcome to Spoken Hindi for Tamil YouTube channel. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 186வது வீடியோ லெட்டர் ஆகிறோம். 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்களை வந்து எபிசோட் 7. இன்னைக்கு எபிசோட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 1000 Conversations, 1000 உரையாடல்கள். நம்ம வந்து போன எபிசோடில் வந்துட்டு ஹோட்டலில் நடக்கிற கான்வர்சேஷன் பற்றி பார்த்துருக்கோம். இன்னைக்கு எபிசோட் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா காய்கறி கடையில் நடக்கும் உரையாடல்கள் ஹிந்தியில். Conversations in vegetable shop in Hindi. காய்கறி வந்து எப்படி வாங்குறது காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்க்க போகிறோம். ஸோ இன்னைக்கு எபிசோடில் நீங்கள் வந்து என்டர் ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இன்னையோட ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, வணக்கம் சகோதரரே எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்குறீங்க காய்கறி கடைக்காரர்கிட்ட. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா நமஸ்தே பையா கியா ஹால் ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. நமஸ்தே அப்படின்னா வந்து வணக்கம், பையா அப்படின்னா வந்து சகோதரரே, சரிங்களா? கியா அப்படின்னா என்ன, ஹால் அப்படின்னா நிலைமை அப்படின்னு சொல்லலாம். ஹால் ஹே அப்படின்னா வந்து கியா ஹால் ஹே அப்படின்னு சேர்த்து சொன்னோம் அப்படின்னா வந்து எப்படி இருக்கிறீர்கள், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம காய்கறி கடைக்காரர் வந்து தம்பி என்ன சொல்றாருன்னா, வணக்கம் அண்ணன், நன்றாக இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு, சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் கேட்கணும் அப்படின்னா நமஸ்தே பையாஜி மே படியா ஹூ ஆர் ஆப் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. நமஸ்தே பையாஜி அப்படின்னா வந்து வணக்கம் அண்ணன், மரியாதையாக சொல்றது, சரிங்களா? பையா அப்படின்னா சகோதரர், ஜீன் சேர்த்ததால வந்துட்டு இது வந்து மரியாதையாக சொல்றது, அண்ணன் அப்படின்ட்டு வந்து மீனிங் வரும், சரிங்களா? மே படியா ஹூ அப்படின்னா வந்து நான் நன்றாக இருக்கிறேன். மே அப்படின்னா நான், படியா அப்படின்னா வந்து நன்றாக சிறப்பாக, ஹூ அப்படின்னா வந்து இருக்கிறேன், ஆர் ஆப் அப்படின்னு வந்து கேட்டாங்க அப்படின்னா வந்து மற்றும் நீங்கள், நீங்கள் எப்படி இருக்கிறீர்கள் அப்படின்ட்டு வந்து சொல்லலாம். இதுக்கு வந்து நீங்க என்ன சொல்றீங்க அப்படின்னா நானும் நலமாக உள்ளேன் தம்பி அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. நானும் நலமாக உள்ளேன் தம்பி அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா மேபி டீக் ஹூம் பையா, மே பி டீக் ஹூம் பையா அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க, சரிங்களா? மே பி அப்படின்னா வந்து நானும், மே அப்படின்னா வந்து நான், பி அப்படின்னு வந்து சேர்த்தீங்க அப்படின்னா வந்து நானும், டீக் அப்படின்னா வந்து நன்றாக நலமாக ஓகேவாக, ஹூ அப்படின்னா வந்து இருக்கிறேன், சரிங்களா? பையா அப்படின்னா வந்து தம்பி, இருக்கிறேன் இல்லைன்னா வந்து உள்ளேன் அப்படின்னு சொல்லலாம் ஹூ அப்படின்னா. இதுக்கு வந்து நம்ம காய்கறி கடைக்கார தம்பி வந்து என்ன சொல்றாருன்னா சொல்லுங்க ஐயா என்ன வேண்டும், சொல்லுங்கள் ஐயா என்ன வேண்டும் அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாயியே ஜி கியா சாயியே அப்படின்ட்டு வந்து கேட்கிறாரு. பத்தாயியே ஜி கியா சாயியே. பத்தாயியே அப்படின்னா வந்து சொல்லுங்கள், பத்தானா அப்படின்னா வந்து சொல்லுதல், பத்தாயியே அப்படின்னா வந்து மரியாதையா சொல்றது, சொல்லுங்கள், ஜி அப்படின்னா வந்து ஐயா, கியா சாயியே அப்படின்னா வந்து என்ன வேண்டும், கியா அப்படின்னா என்ன, சாயியே அப்படின்னா வந்து வேண்டும். இதுக்கு வந்து நீங்க வந்து திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு எவ்வளோ விலை, உருளைக்கிழங்கு எவ்வளவு விலை அப்படின்ட்டு வந்து நீங்கள் கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலு கித்னா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. ஆலு கித்னா ஹே. ஆலு அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு, சரிங்களா? கித்னா அப்படின்னா வந்து எவ்வளவு, ஹே அப்படின்னா வந்து எவ்வளவு விலை அப்படின்ட்டு சொல்லலாம். கித்னா ஹே அப்படின்னு வந்து கேட்கலாம், கித்னா ருப்பியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம், கித்னா பைசா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். எப்படி வேணா கேட்கலாம், சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா 2.5 கிலோ 100 ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா டாய் கேஜி சோ ருப்பியா ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. டாய் கேஜி சோ ருப்பியா ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, சரிங்களா? டாய் அப்படின்னா வந்து 2.5. ஜென்ரலாக வந்து நார்த்தில் வந்து ஆளு அதிகமாக சாப்பிட்றதா எல்லாமே வந்து 2.5 கிலோ 5 கிலோ அந்த மாதிரி தான் வாங்குவாங்க, சரிங்களா? அது பேஸ் பண்ணி அந்த கான்வர்சேஷன் வந்து சொல்லியிருக்கோம். டாய் அப்படின்னா வந்து 2.5, கேஜி அப்படின்னா வந்து கிலோ, சோ அப்படின்னா வந்து 100 ரூபாய், சோ அப்படின்னா வந்து நம்பர் 100, ருப்பியா அப்படின்னா வந்து ரூபாய். டாய் கேஜி சோ ருப்பியா ஹே அப்படின்னா வந்து 2.5 கிலோ 100 ரூபாய். இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா உருளைக்கிழங்கு கூட விலை அதிகம் ஆயிடுச்சா என்ன அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. உருளைக்கிழங்கு கூட விலை அதிகம் ஆகிவிட்டதா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஆலு பி மெஹங்கா ஹோகயா கியா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. ஆலு பி மெஹங்கா ஹோகயா கியா அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. ஆலு அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு, ஆலு பி அப்படின்னா வந்து உருளைக்கிழங்கு கூட, உருளைக்கிழங்குமா, பஹூத் அப்படின்னா வந்து அதிகமாக, மேங்கா அப்படின்னா வந்து விலைவாசி, விலைவாசி அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஹோகயா கியா அப்படின்னா வந்து ஆகிவிட்டதா. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா ஆமா ஐயா, மழை வந்ததா விலை ஏறி விட்டது, மழை வந்ததால விலை ஏறி விட்டது அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா ஹாஞ்சி பாரிஷ் கி வஜேசே பைசா படுகயா அப்படின்ட்டு கூட சொல்லலாம். பாரிஷ் கி வஜேசே பைசா படுகயா. ஹாஞ்சி அப்படின்னா வந்து ஆமாம் ஐயா, ஹா அப்படின்னா வந்து ஆமாம், ஜி அப்படின்னா வந்து ஐயா, பாரிஷ் அப்படின்னா வந்து மழை, கி வஜேசே அப்படின்னா வந்து மழை வந்ததால். இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன கேட்குறீங்க அப்படின்னா சரி தம்பி 1 கிலோ உருளைக்கிழங்கு கொடு அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க. சரி தம்பி 1 கிலோ உருளைக்கிழங்கு கொடு, சரிங்களா? இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா டீகே பாய் 1 கேஜி ஆலு தே தோ, டீகே பாய் 1 கேஜி ஆலு தே தோ. டீகே பாய் அப்படின்னா சரி தம்பி, ஏக் அப்படின்னா வந்து நம்பர் 1, கேஜி அப்படின்னா வந்து கிலோ, 1 கேஜி அப்படின்னா வந்து 1 கிலோ, ஆலு அப்படின்னா உருளைக்கிழங்கு, தேதோ அப்படின்னா வந்து கொடு. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா சரி வேறு என்ன வேண்டும் ஐயா அப்படின்னு வந்து கேட்கிறாரு. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா டீகே ஆர் ஜி அப்படின்ட்டு வந்து கேட்குறாரு. ஆர் ஜி அப்படின்னு வந்து கேட்குறாரு. இல்லைன்னா வந்து ஆர் கியா சாயியே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னா வெங்காயம் எவ்வளவு விலை அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. வெங்காயம் எவ்வளவு விலை. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா பியாஜ் கித்னே கி ஹே அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. பியாஜ் கித்னா ருப்பியா ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். இல்லைன்னா வந்து பியாஜ் கித்னே கி ஹே அப்படின்ட்டு வந்து கேட்கலாம். இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்? பியாஜ் அப்படின்னா வந்து வெங்காயம், ஆனியன்ஸ். கித்னா அப்படின்னா வந்து எவ்வளவு, கி ஹே அப்படின்னா வந்து எவ்வளவு விலை அப்படின்ட்டு வந்து சேர்த்து சொல்லலாம். இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா 1 கிலோ 50 ரூபாய், 1 கிலோ 50 ரூபாய் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. இது வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 kg பியாஜ் 50 ருப்பியா கி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 1 kg பியாஜ் 50 ருப்பியா கி ஹே அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. 1 kg அப்படின்னா வந்து 1 கிலோ, பியாஜ் அப்படின்னா வந்து வெங்காயம், 50 அப்படின்னா வந்து நம்பர் 50, சரிங்களா, 50 50, ருப்பியா கி ஹே அப்படின்னா வந்து ரூபாய். இதுக்கு வந்து நீங்க திருப்பி என்ன சொல்றீங்க அப்படின்னா 2 கிலோ வெங்காயம் 90 ரூபாய்க்கு கொடு தம்பி அப்படின்றது கேட்குறீங்க. 2 கிலோ வெங்காயம் 90 ரூபாய்க்கு கொடு தம்பி அப்படின்றது கேட்குறீங்க, சரிங்களா. இதை வந்து ஹிந்தியில் எப்படி சொல்லணும் பார்த்தீங்க அப்படின்னா 2 kg பியாஜ் 90 ருப்பியா மே தே தேனா பாய் அப்படின்ட்டு வந்து கேட்குறீங்க. 2 kg பியாஜ் 90 ருப்பியா மே தே தேனா பாய் அப்படின்ட்டு வந்து சொல்றீங்க, சரிங்களா. 2 kg அப்படின்னா வந்து 2 கிலோ, தோ அப்படின்னா நம்பர் 2, ஏக் தோ தீன் அப்படின்னு வரும் இல்லையா, தோ அப்படின்னா நம்பர் 2, பியாஜ் அப்படின்னா வந்து ஆனியன் வெங்காயம், நப்பே அப்படின்னா வந்து நம்பர் 90, சரிங்களா, 90, ருப்பியா மே அப்படின்னா வந்து ரூபாயில், தேதேனா அப்படின்னா வந்து கொடுத்துரு, பாய் அப்படின்னா வந்து தம்பி. இதுக்கு வந்து நம்ம கடைக்கார தம்பி என்ன சொல்றாருன்னா சரி ஐயா கொடுக்கிறேன் அப்படின்ட்டு வந்து சொல்றாரு, சரிங்களா. டீகே ஜி தே தூங்கா, டீகே ஜி தே தூங்கா அப்படின்ட்டு வந்து சொல்றாரு. டீகே அப்படின்னா சரி, ஜி அப்படின்னா வந்து ஐயா, தே தூங்கா அப்படின்னா வந்து கொடுத்து விடுகிறேன், கொடுக்கிறேன். தேனா அப்படின்னா வந்து கொடுத்தல், சரிங்களா. தேதுங்கா அப்படின்னா வந்து கொடுப்பேன், கொடுத்து விடுகிறேன், சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம எபிசோட் 7 வந்து முடியுது. 1000 அதிகமாக பேசப்படும் ஹிந்தி உரையாடல்களில் உங்களுக்கெல்லாம் நம்ம சேனல் வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம எல்லா வீடியோஸையும் பார்த்து லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. Thank you very much for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். தன்யவாத் தோஸ்தோ.